கனடாவில் புதிய தொழில் ஆரம்பிக்க முன் இதை தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, கனடாவில் ஒரு நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? அப்ப கண்டிப்பா சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சும்மா எதையோ ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? கனடாவில் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எந்த ப்ராவின்ஸ்ல ஆரம்பிக்க போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் ஒவ்வொரு ரூல் இருக்கும். அப்புறம் உங்க பிசினஸ் ஐடியா என்ன, அதுக்கு மார்க்கெட் இருக்கான்னு பாருங்க. சும்மா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ஆரம்பிச்சு அப்புறம் கஸ்டமர் இல்லாம கஷ்டப்படக்கூடாது. ஒரு நல்ல பிசினஸ் பிளான் போடுங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஃபண்டிங் எப்படி, கவர்மெண்ட் கிராண்ட்ஸ் கிடைக்குதான்னு பாருங்க. லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. டாக்ஸ் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அக்கவுண்டன்ட் ஒருத்தரை வச்சுக்கிறது நல்லது. மார்க்கெட்டிங் பண்ண மறக்காதீங்க. சோஷியல் மீடியால யூஸ் பண்ணி உங்க பிசினஸை ப்ரொமோட் பண்ணுங்க. கனடாவில் பிசினஸ் பண்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா சரியான பிளானிங் இல்லாட்டி கஷ்டம்தான். ஸோ நல்லா பிளான் பண்ணி உங்க கனவை நனவாக்குங்க.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.